பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கணும்.
இல்ல உங்க தொண்டர்கள் மத்தியிலயும் உங்க சப்போர்ட்டர்ஸ் மத்தியிலயும் ஒரு ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்கா? இப்ப விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எனக்கு பேசணும்னு ஆசை, அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இந்த ஒரு டிராவல்ல அதெல்லாம் நாங்க பேசி தீர்த்துக்கணும் இல்ல பேசணும்னா யார் உங்க கூட டிராவல்?
விஜயை தான் கூட்டிட்டு போகணும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அப்படியா? நிறைய கேள்வி பேச வேண்டியது
நிறைய பேச வேண்டியிருக்கு.
சோ நீங்க ஒர்க் பண்ண டைம்ல ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்க?
அப்படி நான் எந்த நடிகர்கள்ட்டையுமே நான் அவ்வளவு ரொம்ப நெருக்கமெல்லாம் வச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
திடீர்னு ஏன் சார் அரசியல் ஆசை வந்துச்சுன்னு கேட்கணும். இவ்வளோ வருஷமா இருந்தீங்கல்ல இண்டஸ்ட்ரியில, எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது இல்லை. இந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன அநியாயம்லாம் நடந்திருக்கு, என்னென்ன அநியாயம்லாம் நடந்திருக்கு. என்னைக்குமே குரல் கொடுக்காத நீங்கள், எதுக்குமே தலையிடாத நீங்கள், இன்னைக்கு திடீர்னு இந்த என்ன எதனால
எதனால அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நீட் சம்பந்தப்பட்ட அனிதா அவங்க அப்பெல்லாம் இப்ப வருஷமா ஓரளவுக்கு வராருல்ல சார்.
எல்லாமே இப்பதானே, எல்லாமே இப்பதானேங்க, இது எல்லாமே இப்பதானே, எல்லாமே இப்பதானே.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
நடிகர் சங்கம் பிரச்சனை ஆறு ஏழு வருஷமா ஓடிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அவர் வந்து சங்கத்தோட இதுக்கு வந்து கூப்பிட்டு நிதி கொடுக்குறாரு. அது எல்லாமே இந்த இப்போ இந்த சமீப காலமா
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீங்க சொல்ல மாதிரி நீட்டை பத்தி பேசுறாரு, நிறைய பேசுறாரு. ஆனா இத்தனை ஆண்டு காலமா அவர் இருந்திருக்காரு இதே இண்டஸ்ட்ரியில. இத்த அதுவும் பெரிய இடத்துல தான் அவர் இருந்துகிட்டே இருக்காரு.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஸோ எவ்வளோ விஷயங்கள்.
சாரி,
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, ஐயா அப்ப எங்க வெளிநாட்டுலலாம் இல்லை, இங்கே தானே இருந்தாரு இல்லையா? இல்லை எங்க
ஏய், பத்து வருஷமே என் கூட இருந்து நான் பண்றதெல்லாம் பார்த்துட்டு அசிங்கப்படுத்துறேன், இன்சல்ட் பண்றேன்.
போவேன். ஆனா அங்கே போனதான் வாய் இருக்காது. ஏன்னா இவங்க வேற பில்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஊர்ல கோயில் கட்டுறாரு, நான் இங்க சோத்துக்கே சிங்கி அடிச்சிட்டு இருக்கிறேன், இங்க கோயில் கட்டுறதுக்கு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அப்போ இவங்க வந்து நம்மளை வந்து இவன் நடிகராக இருக்கோம், நம்மளை குறைச்சி மதிப்பிட்டுறக்கூடாது, அதனால வந்து ஊரில் கோயில் கட்டுறாரு, அது இவரே சொந்தமாக கட்டுறாரு, அதுக்காக ஒரு ஐம்பது லட்சம் தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க.
முடியுமா? முடியாது.
சினிமா இன்னொன்னு அரசியல். பரபரப்பான ஒரு விஷயம் வேற ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் சார் அவரோட கட்சி கொடியை வேற அறிமுகப்படுத்திருக்காரு.
விஜயை தாக்கிட்டா.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டார்?
எப்படி இருக்கு?
ஐயோ,
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
இல்ல, திடீர்னு ஏன் சார் அரசியல் ஆசை வந்துச்சுன்னு? இவ்வளோ வருஷமா இருந்தீங்கல்ல இண்டஸ்ட்ரியில, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது இல்லை. இந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன அநியாயம்லாம் நடந்திருக்கு.
சாப்பிட்ற
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.